இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கும் பிரிவெனாக்களில் கல்வி பயில்கின்ற துறவு மாணவர்களுக்கும் என பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கான வவுச்சர்களை இரண்டாயிரத்து இருபத்தைந்து பாடசாலை தவணை முடிவடையும் போது பயனாளிகளுக்கு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சால் வழங்குவதற்காக தயாரிக்கப்பட்டுள்ள குறித்த வவுச்சர் கியூஆர் குறியீட்டுடன் பாதுகாப்பாக அச்சிட்டு பயன்பெறுகின்ற மாணவர்களுக்கு வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த வேலை திட்டத்தின் கீழ் கீழ்வரும் வகையில் மாணவர்களை தெரிவு செய்வதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நாடளாவிய ரீதியில் மாணவர்களின் எண்ணிக்கை இருநூற்றைம்பதை விடவும் குறைவான பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் ஆறு லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் பேர். இருநூற்று ஐம்பத்தொன்று முதல் ஐநூறு வரை இடைப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கையை கொண்ட தோட்ட பாடசாலை மாணவர்கள் ஐம்பத்து மூவாயிரத்து தொன்னூற்று மூன்று பேர். விசேட தேவையுடைய மாணவர்கள் கல்வி கற்கின்ற முப்பது பாடசாலைகளில் மாணவர்கள் இரண்டாயிரத்து முன்னூறு பேர். பிரிவினாக்களில் தெரிவு செய்யப்பட்ட துறவு மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்கள் முப்பதாயிரம் பேர் ஆகியோருக்கே பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கான வவுச்சர் சிட்டைகள் கிடைக்கும். தகவல் சமூக ஊடகங்களிலிருந்து.